வணக்கம். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு வித பண்டிகை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதில் தற்போது என்னென்னா, முஸ்லீம்கள் தங்களுடைய முக்கியமான அருள் நிறைந்த ரமலான் பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. சூரிய உதயம் முதல் சூரியன் மறையும் வரை முப்பது நாட்கள் நோன்பு இருக்கிறாங்க. பூமியோட வடக்கு பகுதியில் கோடை மாதத்தில் இந்த ரமலான் வந்தது. தற்போது கோடை காலம் முடிந்து வெயில் காலத்திற்கு முன் ரமலான் நோன்பு இப்போ இருக்குது, வந்துட்டுருக்கு. அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி முப்பது நாட்கள் அவங்க விரதம் இருக்காங்களே, அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உண்ணாவிரதம் இருந்தால் உடல் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த ரமலான் நோன்பில் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய உடல் உண்ணாவிரத நிலைக்கு செல்றதுக்கு எட்டு மணி நேரம் ஆகும். ஏன்னா நம்மளுடைய குடல் உணவிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி முடிக்க எடுத்துக்கொள்ள நேரம். இந்த நேரத்துக்கு பிறகு உடல் ஆற்றலை வழங்க கல்லீரல், தசைகள் சேமிக்கப்பட்ட குளுக்கோஸ் தேவைப்படுது. நம்முடைய உடலானது தன்னுடைய தேவைக்காக உடலில் உள்ள கொழுப்பை பயன்படுத்த ஆரம்பிக்கும். அதனால உடல் எடை குறையுது. உடல்ல உள்ள கொழுப்போட அளவையும் குறைக்குது. இந்த நீரிழிவு ஏற்படக்கூடிய அபாயத்தையும் தவிர்க்குது. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு குறையிறதுனால பலவீனம், சோம்பல்தனம் ஏற்படும். ஆனாலும் தலைவலி, தலை சுற்றல், குமட்டல், வாய் துர்நாற்றம் இதெல்லாம் கூட ஆரம்பத்தில் வர இருக்கும். இது எல்லாமே பசியின் அளவு அதிகமாக கூட இருக்கும். நம்ம இப்போ யோசிக்கலாம், இவ்வளோ டயர்டாக இருக்கும்போது எப்படி உண்ணாவிரதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய உடல் முதல்ல ஆற்றலை வழங்க கல்லீரலில் சேமித்திருந்த அந்த இரத்த சர்க்கரையை பயன்படுத்துது. உண்ணாவிரதத்திற்கு நம்மளுடைய உடல் பழக ஆரம்பிக்கும் போது கொழுப்புகள் உடைந்து இரத்த சர்க்கரையாக மாற்றப்படுது. உண்ணாவிரதத்தின் போது நாம் உட்கொள்ளக்கூடிய குறைந்த அளவு தண்ணீரை சீரான இடைவெளியில் நம்ம குடிக்கணும். இல்லைன்னா அது வியர்வை வழியாக வெளியேறி உடல் சோர்வுக்கு வழிவகுக்கும். உண்ணாவிரதத்தின் போது குறிப்பாக கோடை மாதத்தில் தண்ணி குடிக்கிறது ரொம்ப அவசியம். நம்மளுடைய உணவில் கார்போஹைட்ரேட், சில கொழுப்புகள், நல்ல ஆற்றல் தரும் உணவு வகைகளை சரியான அளவில் எடுத்துக்கணும். புரதங்கள் உட்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சமநிலையான உணவுகள் நம்ம எடுத்துக்கணும். விரதத்திற்கு நம்மளுடைய உடல் வந்து எப்படி பழக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய உடல் உண்ணாவிரதத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கும். ரெண்டு நாள் கழிச்சு அந்த நம்மளுடைய மனநிலையிலும் முன்னேற்றங்கள் இருக்கும். நாம் உண்ணாவிரதம் முடிந்து சாப்பிடும்போது அதிக கலோரிகளை சாப்பிட்றதுனால உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்வதையும், உண்ணாவிரதம் முடிந்து அதிக கலோரிகளை நம்ம சாப்பிடும்போது உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்வதையும், தொற்று நோய்களை எதிர்த்து போராடுவதையும் எடுத்துக்கலாம். நம்ம தினசரி வாழ்க்கையில் நம்ம அடிக்கடி அதிக கலோரிகளை சாப்பிட்றதுனால உடல் தன்னைத்தானே சரி செய்தல், போதுமான அளவில் அதுலேருந்து தடுக்கிறதுக்கு கூட உதவுது. உண்ணாவிரதத்தின் போது இந்த கொழுப்புகள் சரி செய்யப்படுது. உடலின் கவனத்தை மற்ற செயல்பாடுகளுக்கு திசை திருப்பவும் உதவுது. இந்த உண்ணாவிரதம் இருக்கிறதுனால நோய் தொற்றுகளை குணப்படுத்துவதை எளிதாக்குது. நோய் தொற்றுகள் தடுப்பதன் மூலம் எந்த நோய்க்கும் எதிர்த்து போராட நம்ம உடல் வந்து தயாராகிறது. ரமலான் நோன்புல பதினைந்துலேருந்து முப்பது நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உண்ணாவிரத செயல்முறைக்கு உடல் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கும். பெருங்குடல், கல்லீரல், சிறுநீரகம், தோல் இவற்றுள்ள உள்ள அந்த நச்சுத்தன்மை வந்து அதை விட்டு நகர்ந்திருக்கும். ரமலான் நோன்பு விடியற்காலையிலேருந்து மாலை வரை மட்டுமே நடக்குது. இந்த ஆற்றலை வழங்கும் உணவுகள், திரவங்கள் நம்மை நிரப்புவதற்கு போதுமான அளவு நமக்கு சான்ஸ் கிடைக்குது. இந்த இது வந்து தசைகளை பாதுகாக்குது, எடையை குறைக்க உதவுது அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. இந்த நோன்பு இருப்பது உடலுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு டாக்டர்ஸ்டே கேட்டோம்னா, உண்ணாவிரதம் நமது ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஏன்னா நாம் எதை எப்போது சாப்பிட்றோம் அப்படின்னு கவனம் செலுத்த விட்டுறோம், அதனால கூட இது உதவுது. ஒரு மாதம் உண்ணாவிரதம் இருப்பது ரொம்பவும் நல்லது. ஆனால் அதற்கு மேல் தொடர்ந்து இந்த விரதம் இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உண்ணாவிரதம் இருந்தால் உடல் எடையை குறைக்கலாம், அது ஒரு நல்ல வழி அப்படின்னு நினைக்கக்கூடாது. உறுப்புகளின் செயல்பாடு. ரமலான் நோன்பு இந்த மாதம் முழுவதுமே கடைபிடிக்கிறாங்க. அனைத்து முஸ்லிம்களாலும் கட்டாயம் கடைபிடிக்கப்பட வேண்டிய இஸ்லாமின் ஐந்து தூண்கள் எனப்படும் ஐந்து கடமைகளில் இந்த நோன்பும் ஒன்றா சொல்கிறாங்க. ரமலான் மாதத்தில் முஸ்லீம்கள் விடியலுக்கு முன்பு அதிகாலையிலேயே காலை உணவை சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து சுஹூர் அல்லது செஹ்ரி அப்படின்னு அறியப்படுது. அடுத்து சூரியன் மறைந்ததும் மாலை நோன்பை முடிப்பதற்கு முன்பு வரை எதையும் சாப்பிட மாட்டாங்க. தண்ணீர் உட்பட எதையுமே குடிக்க மாட்டாங்க. இதுக்கு பேர் வந்து இஃப்தர் அல்லது ஃபிதூர் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல ஆரோக்கியத்துடன் உள்ளவர்களே இந்த நோன்பு இருக்கணும் அப்படின்னும் சொல்லப்படுது. உடல் நலம் இல்லாதவர்கள், பருவம் அடையாத குழந்தைகள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் இவங்கெல்லாம் அந்த விரதத்திலேருந்து விலக்களிச்சிருக்காங்க. சிலருக்கு நோன்பு இருப்பது ரொம்ப ஈஸியாக இருக்கும், சில பேருக்கு ரொம்ப சவாலாக இருக்கும், இருக்க முடியாது. அவங்களுக்கு ரொம்ப வேலை அதிகம், தினசரி வேலைகளுக்கு இடையே பசி ஏற்படும். அப்படி பசி தாகம் ஏற்படுவதை தவிர்க்க தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுகளை அவங்க சாப்பிடணும், ஒரு மாதம் முழுவதும் நோன்பை கடைபிடிக்க உதவக்கூடிய உணவுகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். ரமலான் நோன்பு இருக்கும்போது அதிகாலையில் அவங்க என்ன சாப்பிட்டா நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாள் முழுவதும் அவங்க நோன்பை கடைபிடிக்கிறதுக்கு உடல் தன்னை தயார் செய்யும். அதுக்கு சரியான உணவை சாப்பிடணும். அதாவது கலோரிகள் அதிகம் இல்லாத ஆரோக்கியமான வயிறு நிரம்பும் வகையிலான உள்ள காலை உணவை சாப்பிடணும். சூரியன் உதிப்பதற்கு முன்ன முன்னாடி சீஸ் உட்பட்ட பால் பொருள்களையும் தக்காளி, வெள்ளரி போன்ற காய்கறிகளையும் முட்டைகளையும் சாப்பிடலாம். சில நேரங்கள் காலையும் மாலையும் சூப்பு நம்ம சாப்பிடலாம். ஆலிவ் எண்ணெயில் சமைக்கப்பட்ட காய்கறிகள், பழங்களை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பீன்ஸ், பட்டாணி, கொண்டைக்கடலை ஆகியவற்றில் கிடைக்கக்கூடிய நார்ச்சத்து முப்பது பர்சன்ட் அதிகமான வயிறு நிரம்பிய உணர்வை அளிக்கும் அப்படின்னும், நோன்புக்கு முன்னதாக திரவ உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அவசியம், அப்போதான் நாள் முழுவதுக்குமான நீர்ச்சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது குறித்தும் எச்சரிக்கிறாரு. உப்பு நிறைந்த உணவுகளை வந்து தாகத்தை ஏற்படுத்தும், அதனால் தாகத்தை சமாளிக்க முடியாது. அதனால் உப்பு அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கலாம். நோன்பை முடிக்கும் போது இயற்கையான இனிப்பு கொண்ட நீர்ம உணவுகள், திட உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். முகமது நபி இருந்த அவர் இருந்த காலத்திலிருந்தே நோன்பை முடிக்கிறதுக்கு பேரீச்சை சாப்பிடுவது பொதுவாக எல்லாராலுமே அனுசரிக்கப்பட்டது. நோன்பை முடித்து உணவு உண்பதற்கு பேரீச்சையும் தண்ணீரும் சிறப்பான வழி. அதுதான் வந்து ஆற்றலையும் நீர்ச்சத்தையும் வழங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப் அருந்தியும் நோன்பை முடிக்கலாம். அதிக கலோரிகள் இல்லாமல் ஊட்டச்சத்து, நார்ச்சத்தை வழங்கும் பருப்பு காய்கறிகளையும் சாப்பிட்டு முடிக்கலாம். நாள் முழுக்க எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறதுனால அதிக கலோரிகள் இல்லாத உணவை சாப்பிடக்கூடாது. பொதுவாக டாக்டர்கள் வந்து ரமலான் நோன்பு இருக்கலாமா வேண்டாமா, அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நுரையீரல், பெருங்குடல், மார்பக புற்றுநோய் இதெல்லாம் வராது, இதெல்லாம் குறைக்குது, வராத குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரமலான் நோன்பின் போது பலருக்கும் ஒரு கிலோ அளவுக்கு உடல் கூட எடையும் குறையுது. இந்த நோன்பு இருக்கும்போது நோன்பு இருக்கிறவங்களுக்கு மாலை நோன்பு வந்து அந்த நேரத்தில் என்ன தோணும் அப்படின்னா, நம்ம அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு தோணும். அந்த நேரத்தில் அப்போ உள்ள உணவுகளை நம்ம வந்து எதை சாப்பிட்றது எதை சாப்பிடக்கூடாதுன்னு கவனிக்காமல் நம்ம சாப்பிடக்கூடாது. நமக்கு வழங்கக்கூடிய அத்தனை உணவுகளையும் நம்ம சாப்பிடாம நமக்கு எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறத விட்டமின்ஸ்லாம் மினரல்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு கவனத்தோடு அதை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். முக்கியமாக இந்த நோன்போட சிறப்பு என்னன்னு பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் இறை தூதர் சல் அவர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நோன்பு அதாவது பாவங்களிலிருந்து காக்கக்கூடிய கேடயம் அப்படின்னும், இந்த நோன்பு எடுக்கிறவங்க கெட்ட பேச்சுக்களை பேசக்கூடாது, முட்டாள்தனமான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது. யாராவது அவங்கக்கிட்ட சண்டைக்கு வந்தால் கூட அவங்க நான் நோன்பாளி அப்படின்னு ரெண்டு முறை சொல்லிட்டு, என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மேல் ஆணையாக நோன்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடை அல்லாவின் கஸ்தூரின் வாடையை விட சிறந்தது. எனக்காக நோன்பாளி தன் உணவையும் பானத்தையும் ஆசையும் விட்டுவிடுகிறார் அப்படின்னு சொல்கிறாரு. நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே குழி குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நன்மை என்பது அது போன்ற பத்து மடங்காகும் அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த ரமலான் மாதம் அருள் நிறைந்த மாதம், நன்மைகளை அதிகம் செய்யக்கூடிய மாதம், பிழைப்பு பொறுப்பு தேடக்கூடிய மாதமாகவும் இருக்கும். அல்லாவை அதிகம் நெருங்கும் வாய்ப்பு பெறும் மாதம் அப்படின்னும், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படக்கூடிய மாதம், சாத்தான்கள் விலங்கிடப்படும் மாதம், ஆயிரம் மாதங்களை விட சிறப்புமிக்க ஒரு இரவை கொண்ட மாதம், நரகவாதிகள் நரகத்திலிருந்து விடுதலை பெறும் மாதம் என்றும், குர்ஆனை இவ்வுலகத்தில் இறக்குவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் அப்படின்னும் இந்த மாதத்திற்கு பல சிறப்புகள் இருப்பதாக இஸ்லாமிய மக்கள் நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. இந்த நோன்போட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, வணக்கம் செய்பவர்களுக்கு கூலியாக மறுமை. மேலும் இந்த மாதத்தில் நன்மைகள் செய்யாதவர் எல்லா நன்மைகளையும் இழந்தவர் அப்படின்னும், இந்த மாதத்தில் அல்லாவிடன் பாவ மன்னிப்பு கேட்காதவர் அல்லாவின் அருளை விட்டு தொலைவில் இருப்பார்கள் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, உடலுக்கு சோர்வு, மந்தம், உடல் நலமில்லாதது போன்றதை அவங்க ஃபாஸ்டிங் நேரத்தில் உணர்ற மாதிரி இருக்கும். பழங்கள், பால் பொருள்கள், புரதம் நிறைந்த இறைச்சி, மீன், முட்டை, பீன்ஸ் போன்ற சமவிகித உணவுகளை அவங்க சாப்பிடலாம். இவையெல்லாம் இப்படி சாப்பிட்டாங்கன்னா உடல் எடை அதிகரிப்பதை தடுக்கும். மேலும் இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, பசியோடும் தாகத்தோடும் இருப்பது மட்டும் நோன்பாகாது, இவைகளை கட்டுப்படுத்துவது போல் மற்ற எல்லா பாவங்களையும் கட்டுப்படுத்தி கொள்ளணும். இந்த நோன்பை ஒரு சடங்காக செய்பவர்களுக்கு எந்தவித பலனும் இல்லை. ஒருவர் கெட்ட பேச்சுக்களையும் கெட்ட செயல்களையும் விட்டுவிடாமல் உணவை விடுவதிலும் குடியை விடுவதிலும் மட்டும் ஆர்வம் கொள்வதால் பயனை அடைய முடியாது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நேர்மையோடும் உண்மையோடும் இறை வழிபாட்டுடன் உண்மையாக செய்கிற வழிபாட்டுக்கு இறைவன் அருள் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரமலான் நோன்பு பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.